ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நமஸ்காரம். அடுத்த Divya Desam Thirunilathingaltundam அப்படின்ற க்ஷேத்திரம். இந்த பெருமாளுக்கு நிலாத்திங்கள் துண்டத்தான் அப்படின்னு ஒரு அழகான பேர். இந்த பெருமாள் வந்து ஏகாம்பரேஸ்வரர் கோவில்ல ஒரு சின்ன சன்னதியில் அழகாக குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய பெருமாளாக சேவை சாதிக்கின்றார். நாம் பௌர்ணமி ராத்திரி அன்னைக்கு நிலாவை பார்த்தால் எவ்வளோ குளிர்ச்சி கொடுக்கிற மாதிரி இருக்கும், எவ்வளோ ஜாஜ்வல்யமா இருக்கும். அதே மாதிரி இந்த பெருமாளும் ஜாஜ்வல்யமாக இருப்பார். இந்த பெருமாளுடைய நாமத்துக்கு மீனிங் பார்ப்போம். நிலா என்றாலும் மூணு தான், திங்கள் என்றாலும் மூணு தான். ஆனால் நிலாவுக்கு இன்னொரு மீனிங் இருக்கு, முழுசு அப்படின்னு இன்னொரு மீனிங். பௌர்ணமி மூணு போல, பௌர்ணமி நிலவு போல அழகாக பெருமாளுடைய திருமுகம் இருக்குமா, அதனால நிலா திங்கள் துண்டத்தான் அப்படின்னு அழகான பெயர். அவருடைய புன்னகை வந்து அழகே அழகுதான், அச்சோ ஒருவர் அழகியவா அப்படின்னு இந்த பெருமாளுக்கு சொல்லிடலாம். இந்த க்ஷேத்திரத்தின் ஸ்தல புராணத்தை அனுபவிப்போம். பார்வதி வந்து சிவபெருமானை குறித்து தபஸ் செய்கின்றாளாம். சிவபெருமானை மணக்க வேண்டும் அப்படின்னு தபஸ் செய்யும் போது சிவபெருமான் வந்து பார்வதியை டெஸ்ட் பண்ணலான்னு அவ பக்கத்துல இருக்கும் ஒரு மரத்தை எரிச்சிடுறாராம். அதனால உஷ்ணம் ஏற்படுறதாம். அப்பொழுது பெருமாள் வந்து குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய நிலாவை போல வந்து தன்னுடைய தங்கைக்கு உதவி செய்து குளிர்ச்சி குளிர்ச்சி கொடுத்தாலும். அதனால இந்த க்ஷேத்திரத்தில் திரு நிலா திங்கள் துண்டத்தான் அப்படின்னு ஒரு அழகான திருமேனி விக்கிரகத்தோட அழகான நாமத்தோட சேவை சாதிக்கின்றார். இந்த பெருமாளை போய் நாம் எல்லோரும் சேவிக்க வேண்டும் அப்படின்னு அடியேன் பிரார்த்தித்துக் கொண்டு முடித்துக் கொள்கின்றேன். நமஸ்காரம்.